விஜய் அரசியல் வருகை உங்களுக்கு எப்படி இருக்கு? விஜய் அரசியலுக்கு வரலாமா வரவேணாவா? அவரோட வருகை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
விஜய் வந்து கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஒரு மாற்றம் தேவை தமிழ்நாட்டுக்கு, நிச்சயமாக தேவை. ஒரே டீமை ஒரே பொலிட்டீஷியன் அதெல்லாம் வந்து செட் ஆகாது. ஒரு மாற்றம் இருந்தால் தான் மக்களும் கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் மைண்ட் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக ஓட்டு போட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஒரே அரசியல் ரொம்ப வருஷமாக, 50 வருஷமாக 60 வருஷமாக இந்த அரசியல் வந்து சுத்தமாக பிடிக்கல. நான் இங்கே இல்லை தான், நான் வந்து இருக்கிறது கத்தார் தான். ஆனாலும் வந்து என்னோடய ஆதரவெல்லாம் வந்து விஜய்க்கு தான். கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா நான் 100% வந்து ஓட்டு போட கண்டிப்பாக வருவேன்.
இப்போ விஜய் ஆனால மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக புதுசாக யாராச்சும் வந்தால் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும் தான். அது வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ யூஎஸ்லலாம் 2 வருஷம் தான் இருக்கணும். அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த சிஸ்டம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மாறிட்டே இருந்தால் தான் மக்களும் இப்போ கரப்ஷன் அதெல்லாம் இருக்காது, சுத்தமாக இல்லாமல் ஆகும். நாங்கள் அதான் ப்ரே பண்ணிகிட்ருக்கோம், விஜய் வரணும்.
இந்த வெளிநாட்டில் இருக்கிற அரசியலுக்கும் இங்கே இருக்கிற அரசியலுக்கும் என்ன வேறுபாடு?
இல்லை இல்லை, இந்த கண்ட்ரி வந்து நாங்கள் இது வந்து கிங் டோட்டலாக. ஸோ இதை வந்து அங்கோட கம்பேர் பண்ண முடியாது. பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு சேஞ்ச் வேணும், கண்டிப்பாக சேஞ்ச் நடக்கும்.
சேஞ்ச் நடக்கும்.
2026 கண்டிப்பாக நடக்கும், பார்க்கலாம்.
அவரோட மாநாடு இப்போ நடக்க போகுது வர 21ஆம் தேதி, அது எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
நான் மதுரை பொண்ணு தான். ஸோ ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது மாநாடு. பட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் நல்லா நடந்தால் சந்தோஷம்தான். எங்கள் ஆதரவு விஜய்க்கு தான்.
இது வரைக்கும் அவர் பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க, அது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியானது தப்பானதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் மாற்றம் வந்து வேணும், அவ்வளோதான். என்னோட கருத்து வந்து மாற்றம் கண்டிப்பாக வேணும்.
இப்போ விஜயை வர வைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக விஜய் தான்.
ஆனால் விஜய் அரசியல் வருகை குறித்து உங்கள் கருத்து என்னென்ன? அவர் வரலாமா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வரலாம். சினிமாவில் இருக்க நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. நீங்கள் எம்ஜிஆர் எடுத்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எடுத்தாலும் சரி, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வராங்க இல்லைன்றது விஷயம் இல்லை. ஆனால் அவனோட ஆட்சி இது எப்படி இருக்குங்கிற, அவங்க கொள்கை முறையில் எப்படி இருக்குங்கிறது தான் விஷயம். ஓகே, ஸோ நீங்கள் எம்ஜிஆர் எடுத்தாலும் சரி, அண்ணா எடுத்தாலும் சரி, நீங்கள் அவங்க எல்லாமே அந்த திரைத்துறையிலேருந்து வராங்க தான். ஆனால் அவங்க எல்லாமே கருத்துங்கள் இருக்குது, அவங்களோட கொள்கைங்க இருக்குது, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்து அந்த மாதிரி இருந்து வந்தால் நல்லது தான். ஓகே, ஸோ நீங்கள் எந்த கருத்துமே இல்லாமல் அவர் இன்னொரு மீடியா வந்து மீட் பண்ணவே நினைக்கிறேன். நீங்கள் மீடியாவில் தானே இருக்கீங்க, நீங்கள் உங்கள் மீடியா இதுவரையிலும் அவர் மீடியாவில் மீட் பண்ணி எதுவும் கொடுத்ததா இல்லை இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு தெளிவு வேணும். ஓகே, வந்தால் நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு வெறும் மக்கள் இது மட்டுமே வச்சு நம்ம இது பண்ண முடியாது இல்லையா? நமக்கு அரசியல் நடத்தணும்னா பண்ணு, கடை வைக்கிறோன்னா எனக்கு கடைக்கு வந்து ஒரு இது வேணும், இருக்கணும் இல்லை, ஒரு பிராண்ட் இருக்கணும், அதுக்கு ஒரு வருமானத்துக்கு ஒரு இது இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து வரும்போது அதுக்குண்டான ஒரு கொள்கை சில விஷயங்களும் தேவை. வர்றது நல்ல விஷயந்தான்.
அரசியல விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இது வந்து வரவேற்கீங்களா இல்லை எதிர்க்கீங்களா?
வரவேற்கிறோம்.
எதுக்காக வரவேற்கீங்க?
தமிழ்நாட்டை கொஞ்சம் பார்ப்பாரு.
அவர் நல்லா செய்வார்னு நினைக்கிறீங்களா?
செய்வார்.
அவரோட மாநாட்டை எப்படி எதிர்பார்க்குறீங்க?
பிரம்மாண்டமாக வரும்னு நினைக்கிறோம்.
நீங்கள் போவீங்களா?
போவோம்.
விஜய் அரசியல் வருகையை நீங்கள் எதிர்க்கிறீங்களா இல்லை வரவேற்கிறீங்களா?
வரவேற்கிறோம் நாங்கள்.
எதுக்காக வரவேற்கிறீங்க?
ஒரு மாற்றம் வேண்டும்ல. இத்தனை வருஷம் இவங்க ஆண்டுட்டாங்க, இனி ஒரு காலம் இவங்க வந்து வந்து பார்க்கட்டும், ஒரு மாற்றம் வேணும்.
கண்டிப்பாக மாற்றம் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
விஜய் மாற்றம் கொடுப்பாரு?
கண்டிப்பாக.
மாற்றம் கொடுப்பாரு.
கண்டிப்பாக.
மாநாடு எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
மாநாடு பார்ப்போம், எதிர்பார்க்குறோம், நல்லா இருக்கும்ன்ட்டு.
ஆனா விஜய் அரசியல் வருகையை குறித்து உங்க கருத்து என்னன்னா, அதை நீங்க வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறேன்பா.
காரணம் என்ன?
காரணம்னா அவரும் எல்லாரும் மாரியும் புதுசாக வராரு, அதனால் வரட்டும்.
மாற்றம் நினைக்கிறீங்க?
ஆமாம்.
அவர் வந்தால் ஏதாவது மாற்றம் நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் சான்ஸே கிடையாது, இப்படியே தான் இருக்கும்.
இப்படியே தான் இருக்கும். மாற்றம்லாம் நடக்காது.
என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க? எதனா பல கோடி எதனா தமிழ்நாட்டில் எதனா வானத்துலேருந்து கொட்டுமா? இருக்கிறத வச்சு தான் பண்ணணும். மாற்றம்னா என்ன மாற்றம்? நான் இதேமாரி தான் ஆட்டோ ஓட்டின்னு இருக்க போகிறேன், வேறு எதனா பண்ண போகிறேன்னா நான் சொல்லுங்கள்.
ஆனால் வரணுன்றீங்களா வேணான்றீங்களா?
வரட்டும், வரணும், பார்க்கலாம். அவர் மாற்றம் கொண்டு வரட்டும்னும் போது அந்த மாற்றம் வந்த பேர் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறது வேறு, வரத்துக்கு முன்னாடி பண்ணுறதுக்கு முன்னாடி சூப்பராக இருக்குதுன்றது வேறு. நானும் விஜய் ரசிகர் தான், இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு இது. நான் இப்போ திருப்பி விஜய் ரசிகர், ஆனால் நான் ஓட்டு பார்த்தீங்கன்னா திமுக தான் இத்தனை நாளாக போட்டிருந்தேன். இந்த வாட்டி என்ன பண்ணலான்றது இனிமேல் தான் யோசனை. அவர் இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப்பு எப்படி ஒரு ஒரு மாநாட்டுக்கு தான் பண்ணின்னு இருக்கார், பார்க்கலாம். அரசியலுக்கு வரத்துக்கு வந்துட்டார், வரப்போகிறந்தோடு வந்துட்டார். வந்துட்டு எதனா பண்ணுறாரு, கேச்சிடுவார். எப்படியும் கெளிக்கிறாரோ எதிர்கட்சியோ வராரோ அது கன்ஃபார்மாக தெரியும். வந்துட்ட பேர் பார்த்துட்டு தான் நம்ம பாராட்டணும்.